Welcome to YOUTH Central. தமிழகத்தில் டிசம்பரில் ஆரம்பித்த பிரச்சனை இன்றைக்கி வரைக்கும் வந்து பரபரப்பாக தாங்க போயிட்டுருக்கு. லாஸ்ட் ஒன் வீக்காக தான் கொஞ்சம் வந்து ஸ்டாப் ஆயிருக்குங்க. ஸோ இருந்தாலும் சில அப்டேட்ஸ் வந்து வந்துட்டுருக்கு. ஏன்னா இன்னும் ரெண்டு மாதத்தில் வந்து உள்ளாட்சி தேர்தல் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து தமிழ்நாட்டோட சிஎம் யார் அப்படின்ற ஒரு சூழ்நிலை ஒரு ரெண்டு வாரமாக பரபரப்பாக போயிருந்துச்சு. ஸோ ஃபைனலாக எடப்பாடி பழனிசாமி தான் ஆட்சி அமைக்கிறார் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. அவரும் நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏ சப்போர்ட்டோட ஆட்சி அமைச்சிட்டு இருக்காரு. என்னதான் எம்எல்ஏக்களோட ஆதரவு இருந்தாலும் இவருக்கு மக்கள் சைட்லேருந்து பயங்கரமான ஒரு எதிர்ப்பு இருக்குதுங்க. ஓட்டு போட்ட மக்கள் தான் புலம்பிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒரு த்ரீ வீக்ஸாக எம்எல்ஏக்கள் எல்லாமே புலம்ப ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு மக்கள் எல்லாமே ஃபோன் பண்ணியும் டைரக்டாகவும் அவங்களோட எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஈவன் கெட்ட வார்த்தையிலையும் காரி துப்பியும் தன்னோட எதிர்ப்பை வந்து மக்கள் வந்து சோஷியல் மீடியாஸ்லையும் சரி டைரெக்டாகவும் சரி தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இப்போ நடக்கிற ஆட்சி மேலே வந்து மக்கள் ரொம்ப எதிர்ப்பாக இருக்காங்க. ஸோ சில எம்எல்ஏஸ் இன்னும் தொகுதி பக்கம் போகாமல் இன்னும் எம்எல்ஏ ஹாஸ்டலே தங்கிட்டு தாங்க இருக்காங்க. இது போல் பிரச்சனை நிலவிட்டு இருக்கும்போது கருணாஸ் வந்து டைரெக்டாகவே மக்கள் மேலே கருத்து தெரிவிச்சிருக்காரு. எல்லா எம்எல்ஏஸை விட கருணாஸுக்கு தான் அதிகமான ஒரு எதிர்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் எனக்கு ஓட்டு போட்ட எழுபத்தஞ்சாயிரம் பேருக்கு மட்டும்தான் என்னால் பதில் சொல்ல முடியும், மற்ற யாருக்குமே சொல்ல முடியாது, அந்த உரிமை யாருக்கும் இல்லை அப்படின்ட்டு ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு வந்து கருணாஸ் வச்சிருக்காரு. திருவாடை தொகுதியான எம்எல்ஏ கருணாஸ். ஸோ அவர் நேற்று முன்தினம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தொகுதியில் இருக்கிற தேவர் சிலைக்கு மாலை அணிவிக்க போயிருக்காரு. அங்கே இருக்க மக்கள் எல்லாருமே அவரை வந்து சிலைக்கிட்ட கூட நெருங்க விடாமல் அவங்க தொகுதி மக்களே வந்து அவரை அடித்து துரத்தியிருக்காருங்க. ஸோ அவங்க தொகுதி மக்களே வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவித்ததுனால இனிமேலாவது கருணாஸ் வந்து கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுப்பாருன்னு நம்புகிறோம். இன்னும் ரெண்டு மாதம் உள்ளாட்சி தேர்தல் வரத்துக்கு இருக்குது. ஸோ அதுக்குள்ளே பயங்கரமான அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஸோ இந்த பரபரப்பான சுச்சுவேஷனில் எப்போ வேணால் எப்படி வேணாலும் அப்டேட்ஸ் வருங்க. ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க யூத் சென்டரை ஃபாலோ பண்ணுங்கள். எங்களோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.